எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் வந்திருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாரும் படம் பார்த்துட்டு விஷ் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நாளைக்கு ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் எங்க உங்க சப்போர்ட் கொடுங்க. தியேட்டர்ல வந்து எல்லாம் பாருங்க. ஆஹ் குடும்பத்தோட பார்க்குற மாதிரியான ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு ப- படமா இருக்கும்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். அப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். Thank you.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ஆஹ், நக்கலைட் சார்பாகவும் குடும்பஸ்தன் குடும்பத்தினர் சார்பாகவும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ஆஹ், நக்கலைட் சார்பாகவும் குடும்பஸ்தன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சார்பாகவும் இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதை ஆஹ், வசன ஆசிரியர் என்கிற வகையில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார் சார் சத்தமா அரசியல் மீட்டிங்.
சரி, ஓகே, கொஞ்சம் ஃபார்மல் ஆகிட்டேன். ஆஹ், ஒரு ஒரு விருந்து போல இந்த திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நாளைக்கு காலையில் இந்த விருந்தை நாங்கள் தமிழக மக்கள் எல்லாருக்கும் படைக்க இருக்கோம். நீங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோட இந்த விருந்துக்கு வந்து கலந்துக்கணும். இந்த திரைப்படத்தை பார்த்து உங்களுடைய மேலான விமர்சனங்களை நீங்கள் தெரிவிக்கணும்னு நான் அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் என் பேர் சான்வி மேக்னா. ஆக்சுவலி என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இது. எனக்கு நேற்று தூக்கம் இல்லை. I was very excited, very nervous. இப்போதான் கொஞ்சம் நர்வஸாக இருக்கேன். I am very happy உங்களுக்கு அஹ், படம் பிடிச்சிச்சு. Thank you very much. இன்னும் அஹ், உங்களோட சப்போர்ட், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்ட் எங்களுக்கு. Thank you, ரொம்ப நன்றி.
முதல்ல எல்லாருக்கும் அஹ், வணக்கம், நன்றி. ஏன்னா இது இதே கேம்பஸில் இது மூணாவது ஸ்க்ரீனிங். ஆனால் ஒவ்வொரு ஸ்க்ரீனிங்க்கு அப்பவும் ஆஹ், இந்த படபடப்பு எப்பயாவது அடங்கும்னு பார்க்குறேன். அதான் ஒவ்வொரு தடவையும் இன்னும் ஜாஸ்தி தான் ஆயிட்டு இருக்கு. கையெல்லாம் உதற ஆரம்பிக்குது. பட் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா, நேற்று நைட்டு இங்கே நிறைய ஆஹ், பத்திரிகை நண்பர்கள் வந்து எனக்கு நிறைய தைரியமான மெசேஜஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. கவலைப்படாத, நான் கண்டிப்பாக நல்லா தான் வரும், கண்டிப்பாக நல்லா தான் வரும்னு நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு அந்த கிராட்டிடியூடு தான் வந்து நான் இங்கே சொல்லணும்னு வந்தேன் நான். ஏன்னா இப்போ இப்படி ஒரு சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட என் வெற்றியில பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நான் உங்களுக்கு தான் கொடுக்கணுன்றது விகிதாச்சாரமா வந்து ஐம்பது பர்சன்ட் கம்மியாக இருந்தாலும் கன்ஃபார்மாக சொல்கிறேன். அது நீங்க எனக்கு இந்த ஹெல்ப்பை இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் பண்ண உங்க எல்லாருடைய பெரிய மனசுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you. And also இந்த படம் பர்டிகுலராக பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை ஆஹ், இப்படி ஒரு ஸ்கிரிப்டை எழுதினதுக்காகவும் அதை டைரக்ட் பண்ண ஒத்துக்கிட்டதுக்காகவும் இவங்க ரெண்டு பேருக்கும், அண்ட் ஆல்சோ நக்கலைட்ஸ்னு ஒரு பெரிய குடும்பத்துக்குள்ள என்னை இன்க்ளூட் பண்ணதுக்காகவும், என்னை சகிச்சுக்கிட்டு என்னை பொறுத்துக்கிட்டு மு- முக்கியமா நிறைய சமயங்கள்ல வந்து ஏ யாரா பண்ற லெவலுக்கான நிறைய விஷயங்களை வந்து நான் கொடுத்திருந்தாலும் அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டா வாங்க உள்ள இல்ல இல்ல ரொம்ப ஸ்வீட்டரா வந்து என்ன இந்த என்ன என் மாதிரி ஒரு பேனிக் மிஷினை வந்து ஹேண்டில் பண்ணதுக்காகவே வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அவ்வளோலாம் இல்லை.
ஆஹ் எங்க ப்ரொடியூசர்ஸ் கூட நடித்த நடிகர்கள் ஆஹ் சான்வியா இருக்கட்டும், சோமண்ணா இருக்கட்டும். சோமண்ணா வந்து ஆஹ் நானும் சோமண்ணா வந்து பல வருஷமா வந்து நான் அவர் கூட நான் அவரோட பெரிய பெரிய ஃபேனு. நான் எப்படியாவது அவர் கூட நடிச்சிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆஹ் இந்த படத்தினுடைய அந்த பேக்கரி சீன்ல முதல்ல நடிச்சுட்டு அந்த ஷார்ட்டை நடிச்சுட்டு நேரா என்கிட்ட வந்து டே நடந்துருச்சு அப்படின்னாரு. ஸோ பெரிய பெரிய அஹ், ச- சந்தோஷம். அண்ட் அதை தாண்டி ஒரு ஆக்டரு நான் டேட் சொல்லுங்க நான் வந்து பண்ணிடுறேன் அப்படிங்கிறது இல்லாம சோமனா வந்து இந்த படத்துக்காக ஒர்க் ஷாப் செஷன்ஸா அவரே கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு. எல்லாருக்கும் ரிஹர்சல் செஷன்லாம் அண்ணன் தான் ஜிகர்தண்டா மாதிரி கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு. இத இந்த மாதிரி வந்து எல்லாரும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சதுக்காக நான் இன்னொன்னு அதெல்லாத்தையும் தாண்டி சொல்றேன், இந்த படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும், சினிமாட்டோகிராஃபி டீம்ல இருந்து எடிட்டு, மியூசிக் எல்லாருக்குமே நான் பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அதெல்லாத்தையும் தாண்டி இந்த படம் உங்களுக்கு இந்த படம் நேத்து வரைக்குமே வந்து நாங்க எங்களுக்கு வந்து பெரிய ஜட்ஜ்மெண்டலா நிறைய தடவை பார்த்துட்டோங்கிறதுனால எங்களுக்கு பெருசா இந்த படம் ஸ்பெஷலாவே ஃபீல் ஆகல. பட் எல்லாத்தையும் படம் பார்த்துட்டு நீங்க வெளியே சிரிச்சுக்கிட்டே வர்றது பார்க்கும்போது தான் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா ஏதாவது ஒரு போட்டோ போஸ்ட் பண்ணோம், அதை நாலு பேர் கமெண்ட் பண்ணாதான் அந்த போட்டோ திருப்பி திருப்பி போய் பார்ப்போம், நல்ல போட்டோ தான் போட்டிருக்கோம் போலன்னு. அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் தான். ஆஹ் ரொம்ப பெரிய பெரிய சந்தோஷம், ரொம்ப பெரிய பெரிய நன்றி. Thank you, thank you so much.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா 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 இந்த சாரி சாரி சொல்ல மறந்துட்டேன். இது அப்படியே இல்ல இல்ல அது ரொம்ப முக்கியமான மேட்டர், மறந்துட்டேன் மறந்துட்டேன் அதுக்காக. ஆம், இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசருக்கு நான் thank பண்ண மறந்துட்டேன். ஒன்று ரொம்ப முக்கியமான தப்பு சார், சாரி. அண்டு அண்ணனுக்கு வந்து முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும். ஆஹ் அண்ணன் வந்து அவருக்கு அவரே கிளாஷ் விடுறாரு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், பாட்டில் ராதா நீங்க எல்லாரும் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. பட் நான் ஆடியன்ஸ்க்கு சொல்றேன், பாட்டில் ராதா எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஃபிலிம். அந்த படம் நிச்சயமா ஆஹ், என்ன சொல்றது, உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காம போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. அண்ண அண்ணன் வந்து எக்ஸ்ட்ராடினரியா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. என்னன்னா இதுல நடிச்ச சோமுனா தானே அது அப்படின்னு பாத்துக்கிற அளவுக்கு ரெண்டு வெவ்வேறு கேரக்டர்ஸ் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ்ல பண்ணிருக்காரு. இப்படியான ஒரு கலைஞனுக்கு என்னைக்கும் பெரிய அஹ், தலைவனுக்கு வந்து நான் நான் கடமைப்பட்டிருக்கேன்.
ஆ நன்றி
Thank you. நான் வாங்க.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ? யா- எனக்கு எனக்கு வந்துச்சுன்னாமே பெரிய சந்தோஷம் தான்.
ரெண்டு படமும்
இல்ல இல்ல இந்த படம் அதுக்கான ஆடியன்ஸா கண்டிப்பா தேர்ந்தெடுத்துக்கும், அதுல ஒரு அஹ், நம்பிக்கை இருக்கு.
ரெண்டுக்கும் வரும்.
பட் ஆனா இந்த படமும் அப்படிதான்.
இதை வாழ்த்தணும் இல்லைங்க. அதாவது ஒரு படத்துல அவர் ஹீரோவா நடிக்கிற படத்துல இன்னொருத்தர் ஹீரோவா நடிச்சு சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் ஓடணும்னு அதை வந்து ஒரு பப்ளிக்கா ஒரு மீடியா முன்னாடி சொல்றதுக்காக ஒரு நன்றி அண்ட் கைத்தட்டல். ஆஹ் எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் இப்போ வந்து எப்படி சொல்றது, குடும்பஸ்தன் இப்போ நான் நடிச்சிருக்கிறேன், நானும் ஒரு குடும்பஸ்தன் தான். டைரக்டர் எடுத்திருக்கிறாரு, அவரும் ஒரு குடும்பஸ்தன் தான். ப்ரொடியூசர் தயாரிச்சிருக்காரு, அவரும் குடும்பஸ்தன் தான். நீங்களாம் வந்திருக்கிறீங்க. ஸோ இப்போ இந்த நாட்டை ஓட்டுறதே குடும்பஸ்தன் தான். எல்லாரும் சொல்லுவாங்க பவர் பவர் நிறையா இருந்தால் கூட நாடு நல்லா இருக்கும், பவர் பிளான்ட்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே வேலை பார்க்கறது யாரு? ஒரு குடும்பஸ்தன். ஸோ குடும்பஸ்தன் தான் நாட்டை முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்கிறான்.
புஷிங் ஃபேக்டர்.
புஷிங் ஃபேக்டர்ஸ் எல்லாருக்கும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல. ஸோ அது மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு கலகலப்பான எல்லாருக்கும் ரிலேட் பண்ணிக்கக்கூடிய கேரக்டர்ல தான் நான் நடிச்சிருக்கிறேன். ஆஹ் இந்த இடத்துல நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், ஆஹ் பாட்டில் ராதாவும் குடும்பஸ்தன் தான். நன்றி.
கதாநாயகனுக்கும் காசு கிடையாது, வருமானம் கிடையாது, பொண்டாட்டிக்கும் வருமானம் கிடையாது. எப்படி குடும்பம் நடத்துறது?
கடன் வாங்குறாரு.
கடன் வாங்கி அது அது வந்து இந்த தொழிலுக்கு வாங்குறாரு, வீட்டுக்கு வாங்கல. எந்த லாஜிக் பாக்குறீங்க நீங்க?
என்னதான் தொ- என்னதான் தொழில் வாங்கினாலும் கையில பிச்சை காசு இருக்குல்ல, அதை வச்சு குடும்பம் நடத்தலாமே.
அது கிடையாது, அது அல்ல. ஏன் அந்த அம்மா வந்து ஐஏஎஸ் எழுதுறாங்க. அவங்க சஸ்டெயின் பண்றதுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு வேலை தேடி தேடிக்கலாம்ல.
சார் அதான் சார், ஆஹ் இந்த கதையே வந்து அந்த ஒரு பத்து மாசம் ஆஹ் அவங்க பிரெக்னெண்டா இருந்ததுல இருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கிற பத்து மாசம் தான். அதுக்குள்ள இருக்கிற சாகசங்கள் தான் இந்த நாங்க அதை எடுத்துக்கிட்டது. ஆஹ் அதுல நீ உண்மையாலுமே என்னன்னா இது வந்து எங்க பல பேர்த்த லைஃப்ல நடந்ததுதான். காசே இல்லை, உண்மையாலுமே காசே இல்லாத சூழல்ல எப்படி லைஃபை ரன் பண்ணிட்டு இருந்தோங்கிறது தான் அதுக்குள்ள இருக்க சாகசமே. கடன் வாங்குறது, அங்கிருந்து சுத்தி கொடுக்கறது, ஒரு ஆறு மாசம் தொழில் பண்றது, அது கொஞ்சம் நல்லா போறது, அப்புறம் இது வர்றது, அது மாதிரி நாங்க வந்து இது உண்மையா லைஃப்ல இருக்கிறதோட எக்ஸ்பிரஷன் தான் நாங்க பண்ணியிருக்கோம். லைஃபுக்கு வந்து அதாவது ச- நீங்க சொல்ற மாதிரி நாங்க லைஃபையே ரெஃப்ளெக்ட் பண்ணியிருக்கிறதுனால லைஃபுக்கு வந்து லாஜிக்கே இல்லைங்கிற மாதிரி இந்த இடத்துக்கு வந்து அஹ், அதே தான் சார் நான் சொல்ல வரணும் சொல்ல வரணும்னு நினைக்கிறது.
கேட்ட கேள்விக்கு பதில் நீங்க இன்னும் சொல்லல.
இல்லண்ணா இல்லண்ணா என்னண்ணா இல்லண்ணா சொல்லு.
ஆக்சுவல் ஒரே நிமிஷம்.
இல்ல சார், நீ சார் சார் நீங்க சொல்லு.
ஆக்சுவலாக கதாநாயகன் ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தான். அந்த வேலையிலிருந்து அந்த வேலை அவனுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் வேலை தேடி அலையிறான். அதுக்கான காட்சிகள் படத்தில் இருக்கு. ரெண்டாவது, அவனுக்கு வேலை போயிடுச்சுங்கிற விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு தொழில் செய்யலான்னு அவங்க அம்மா தான் அவனை வலியுறுத்துறாங்க. அப்போ அவன் ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த தொழிலையே நான் செய்கிறேன், நானே சொந்தமாக ஒரு ஃப்ளெக்ஸ் கம்பெனி தொடங்குறேன்னு அவன் சொல்கிறான். ஆனால் குடும்பத்தில் தான் அவனை நிர்பந்திக்கிறாங்க, இல்லை வேண்டாம், அது விளங்கல, நீ பேக்கரி நடத்து, அதை செய் இதை செய்ன்னு சொல்லி குடும்பத்தினருடைய நிர்பந்தத்தினால அவன் அலைக்கழிக்கப்படுறான். ஒரு மனுஷன் அவன் விரும்பின தொழிலை அவன் செய்ய முடியல, ஒவ்வொருத்தரோட ப்ரெஷருக்கும் அவன் ஈல்டாக வேண்டி இருக்குங்கிறது காட்சிகளாகவே படத்தில் இருக்கு. நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you.
இல்ல
ஆமா ஆமா சார், இதுல வந்து ஒரிஜினலா என் story, writer story, producer story, எல்லாத்தோட ஸ்டோரி கலந்துருக்கு சார். ஏ, அது கற்பனை சார்.
அது
அது கற்பனை.
அது வந்து ஏ,
ஆன்லைன்ல மாற்றுறது தமிழ்நாட்டு இளைஞர்கள்.
அது மட்டும் இல்ல, எந்த பேங்க்லயும் போட்ட உடனே ஆன்லைன்ல உடனே பணம் வர்றது இல்லை.
இல்ல சார், நான் வந்து உங்களுக்கு அது கேரண்டியா வாங்கினது இல்ல சார்.
அண்ணே, நீங்க வாங்கினதில்லைன்னு நினைக்கிறேன். உங்க ஃபோன் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வாங்கி தரேன், உடனே வாங்கி தரேன்.
நான் கடனே வாங்குறது இல்லை.
அதான் சார் என்னன்னா இந்த அந்த ஆன்லைன் ஸ்டோரி வந்து என்னோட டீம்ல ஒருத்தர் சொல்லி தான் நாங்க அதை இன்க்ளூடே பண்ணோம். உ- உண்மைதான்.
பொட்டு வச்சிருப்பாரு. கடைசி வரைக்கும் வந்து லாஸ்டா தான் அவர் வந்து அது கூட மன்னிப்பு கேட்கிற மாதிரி வேற மாதிரி வச்சிருப்பீங்க. ஏன் ஒரு அப்பவே மன்னிப்பு கேட்டா டோட்டல் ப்ராப்ளம் சால்வ். ஏன்னா தமிழா வந்து மனம் வணக்கம் வந்து சாரி சொல்ல மாட்டானா?
சார் இல்ல சார், அப்படி இல்ல சார். அதாவது தப்பு செஞ்ச தப்புக்கு சாரி சொல்றது வேற. படத்தோட கிரக்ஸே மாதிரி ஒரு மனுஷனுக்கு தன்மானம்.
ஏன்னா அப்பா சொல்ற மாதிரி அந்த அந்த ஓனர் இருக்காரு, அப்பான்றாங்க, அப்பா சொல்லி அவர் கேட்க மாட்டாரு அப்பவே.
அதான் சார், இப்ப அவன் அவன் ஹீரோவே சொல்ற மாதிரி அவனுக்கு இப்போ அவன் பண்ண அஹ், என்ன சொல்றது, அவனுக்கு தன்மானம் அஹ், தன்மானத்தை விட சாரி கேட்கறது முக்கியமா? தன்மானம் இருக்கக்கூடாதா ஒருத்தனுக்கு? ஒருத்தன் காசு இல்லைன்னா அவனுக்கு தன்மானம் இருக்கலாமா கூடாதா? நீங்க என்ன காசு இல்லைன்னா அவனுக்கு தன்மானம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் அஹ், நியதியா அப்படிங்கறத நாங்க கேட்டிருக்கோம். ஆமா, அப்படி அஹ், அந்த இதுதான் அவன் சாரி கேட்டிருந்தா கதையே இல்லை ஆக்சுவலி. அது அதுதான்.
இன்னொன்று படத்துல அவன் எந்த தவறுமே செய்யலையே. இன்னொருத்தர் செஞ்ச தவறுக்கு ஒரு ஒரு தொழிலாளிய வேலை கொடுத்துருக்கேன் அப்படிங்கறதுக்காக ஒரு கிளையண்ட் அடிக்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை இல்லையா? அதை தானே அவர் கேட்குறாரு.
தொழிலாளி ஹெல்ப் பண்ண மாட்டாங்க சார், நண்பருக்காக தான் அவர் ஹெல்ப் பண்றாரு.
ஆமாங்க
அதே கூட படி
நண்பன் தான் தொழிலாளியாகவும் இருக்கான்ல, நண்பன் தானே தொழில் சக தொழிலாளியாகவும் நண்பன் தானே இருக்கான்.
சார் அதெல்லாம் ஓகே. ரியல் எஸ்டேட்ல அதாவது இத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கலனோட பணத்தை அந்த அந்த ஒரு லட்ச ரூபாய் வச்சுக்கிட்டு இன்னொரு சந்தர்ப்பத்தில் அவனை பழி வாங்குற மாதிரி இருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
இது பழி வாங்குற படம் இல்லை முதல்ல.
இல்ல, ஏன்னா பணம் பணங்கிறது வச்சு வச்சு தேடிட்டு அதை விட்டுருங்க. ஒரு அமௌண்ட் வந்துருச்சு இந்த தொழிலுக்கு.
ஆமாங்க ஐயா.
ஏற்கனவே புரோக்கருங்க மேல ஒரு இது இருக்கு. நம்ம வீட்டு நிலத்தை இன்னொருத்தனுக்கு விற்கிறப்போ எக்ஸ்ட்ராவா பணம் எக்கச்சக்கமா கமிஷன் கேட்குறாங்கன்னு நீங்க உங்க படத்துல அதை ஏதோ சப்போர்ட் பண்ற மாதிரி
முதல்ல இல்லை இல்லை அவங்க ஒரு கோடீஸ்வரருக்கு தான் அவங்க சர்வீஸ் பண்றாங்க. அதுக்கு எவ்வளோ கமிஷன் வருங்கிறத அந்த டீலிங் பேசும்போதே கதாநாயகன் வந்து அதை சொல்லிடுறாரு. அவரும் அதை சம்மதிச்சு தான் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் போறாங்க.
இல்ல, அந்த புரோக்கரேஜுக்கு உண்டான வேலையுமே அவன் செய்யறான், ஓகேவா? அதான் சொல்றேன், அதுக்கு உண்டான நியாயமான ஊதியம் கிடைக்கணும்ன்றதுதான் இதுவா இருக்கே தவிர்த்து அவன் எக்ஸ்ட்ராவா எனக்கு டிமாண்ட் பண்ணல.
அந்த தூக்கி அடிப்பானா? அதான் என்னோட கேள்வி.
ஆஹ் இல்ல சார், அதான் சார் எனக்கு நான் கேட்ட வேலை நியாயமான கூலி தான் நான் கேட்கறேன்.
இல்ல சார், இப்போ அது அவன் சொல்ற மாதிரி தான், வேலை செஞ்சது அவன் பிச்சை கேட்கல, வே செஞ்ச வேலைக்கு சம்பளம் தான் கேட்கறாங்கிற மாதிரி தான்.
இன்னொன்று அந்த கேரக்டர் என்னன்னா, அவனோட தன்மானத்துக்கு சுருக்குன்னு ஏதாவது பட்டுச்சுன்னா உடனே ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். அவன் யோசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறது இல்லை. அதுதான் முதல் காட்சியிலேயே அவனோட ரெஜிஸ்டார் ஆஃபீஸ் காட்சியிலேயே ரெண்டு வார்த்தை நெகட்டிவா கேட்ட உடனே நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தா நான் எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அப்படிங்கிறத சொல்றது எல்லாம் இருக்கு இல்லையா?
டைரக்டர் சார், இந்த படத்தை நீங்க தன்மானத்தோட எடுத்தீங்களா இல்ல வளைஞ்சு நெளிஞ்சு எடுத்தீங்களா?
இல்ல சார், எனக்கு ரொம்ப நான் ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்டோட தான் சார் எடுத்தேன். எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவான டீம் இருந்தாங்க.
ஏன்னா ப்ரொடியூசர் அவங்க அண்ணன் தான்.
அண்ணா
இல்ல இல்ல, அது அதை விரும்பி ஏத்துக்கிட்டதுதான்.
அதான் அது அவரோட பெருந்தன்மை தான் சார். ஆக்சுவலி நாங்க வந்து வாங்க ரோடுக்கு ரோடுக்கா போயிட்டு இருந்தோம்.
கோயம்புத்தூர் பார்க்கணும்னாரு, மிச்சம் இல்லாம காமிச்சு.
போய் பார்த்துட்டு வந்து
இல்ல சார், அப்படி இல்ல. நாங்க கோயம்புத்தூர்ல என்னன்னா நாங்க நக்கலைட்ஸ்ல பண்ணதே தான் இங்க பண்ணாங்க. வந்து கோயம்புத்தூரையே ஒரு செட்டா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கறதான் யோசிச்சிருந்தோம்.
பல வீடுகள்ல ஓம் சக்தி பக்தைகள் அம்மாக்கள் சகோதரிகள் இருக்காங்க இல்லையா?
சார் அந்த உண்மையான ஒரு குடும்பத்தை ஒரு விஷயத்தை மாட்டி அந்த பொது கழிப்பிடத்துல வச்சிருக்கீங்க சார், நல்லா பண்ணிருக்கீங்க.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சார் அதே மாதிரி நியதின்னு எதுவுமே சொல்லாம லைஃப்னா அப்படி பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா வாழ்ந்துதான் அவனும் வாழுங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி sir, ரொம்ப நன்றி, thank you.
Thank you, thank you. Press எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு படத்தினுடைய ரிசல்ட்டோடைய மினியேச்சர் இங்கேயே பார்த்துட்ட மாதிரி எங்க டீமுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
சோமு சார் மட்டும் ஒரே ஒரு
சோம்நாத்
ஆ
இந்த படத்தை தாண்டி உங்க பாட்டல் ராதா வந்து ட்ரைலர்ல அந்த இது பண்ணாங்க, எல்லா பெரிய ஆட்களும் வந்தாங்க.
ஆ ஆமா
மிட்கின் பேசுறது இந்த வலைத்தளங்கள்ல எல்லா இடத்துலயும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
நேற்று கூட கேமராமேன் அருள்தாஸ் சொல்லியிருக்காரு, இந்த அவ்வளவு பெரிய டைரக்டரா இளையராஜா அவன் சொல்லியிருக்காங்க, பேட் பேட் பேசியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆ இதுல ரெண்டு விதமா பாக்குறேன்.
இதை எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு வந்து இதுல தவறு இருக்குது.
தவறா இல்லையா?
அதாவது சில சமயம் வந்து ஒரு உயர்ந்த இதை வந்து இப்ப கடவுளை கூட நம்ம அவன் அவன் சொல்லுவோம், ஏன்டா இப்படி என்னை வந்து இப்படி படுத்துற அப்படின்னு சாமியை சொல்லுவோம்ல. அவர் ஜீனியஸ் ஆஃப் ஜீனியஸ். ஏன்னா நீங்க அவர் மரியாதையெல்லாம் தாண்டினவர். அவர் அந்த அர்த்தத்துல அது சொல்லலை. நன்றி.
இது கெட்ட வார்த்தையும் பேசியிருக்காரு.
கெட்ட வார்த்தை பேசுறது அ- அதுக்கு நான் அந்த பாருங்க, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணல.
பத்திரிகையாளர்களுக்கான இடம் இல்லை இந்த இடத்துல வந்து நான் அநாகரிகமா பேச.
நான் என்ன சொல்றேன்னா, இளையராஜா பத்தி சொல்லும்போது அவர் வந்து ஜீனியஸ் ஆஃப் ஜீனியஸ். சில சமயம் வந்து பயங்கரமான ஒரு வேலை பார்த்துட்டு அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்னடா இப்படி பண்ணிட்டியடான்னு ஒரு இது பண்ணுவோம்ல, அந்த டாவுக்கும் அந்த இவனுக்கும் மரியாதை குறவில்லை, வேற மாதிரியான மீனிங்.
இல்ல சார், பாட்டில் அந்த படங்கனால பாட்டுல ஏதாவது போட்டு வந்துருப்பாங்க.
Thank you. இல்ல இல்ல
ஏன்னா எங்களுக்கு தோணுச்சு, நாங்களாம் உள்ளே இல்லை.
அண்ணா
அப்படியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல.
இல்லைன்னா அன்னைக்கு அன்னைக்கே கன்னடம் தெரிஞ்சிருப்போம்.
Thank you, thank you.
ரொம்ப நன்றி சார், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.